அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை சுடுகாட்டு தட்சனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அம்மன் கெட்டப்பில் இருக்கிற நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்கை அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமாக கௌரி சீரியலில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளுக்கெல்லாம் தெரியாத விஷயம் என்னென்னா, அதாவது பிளானில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட சுடுகாட்டு தக்ஷன் தனக்கு தானே தன் சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்டாரு. என்னென்னா, நம்மளோட நீலாம்பரியை காப்பாற்ற போகிறோன்னு சொல்லிட்டு, அதாவது ஜமீன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மரகத கல்லை எடுக்கிறதுக்கு இவன் ஆசைப்பட்டுட்டு தான் வந்து அதாவது நீலாம்பரியாக உருமாறி அந்த குடிசைக்குள்ளே இருந்தது எனக்குமே தெரியாதுங்க. இப்போ தான் நானுமே அவன் செத்த பின்னாடி தான் இந்த விஷயமே தெரிஞ்சிச்சு. நேற்று போட்ட எபிசோடில் தான் ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருந்தது என்னென்னா, அந்த சுடுகாட்டு தட்சனை கொல்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய நாடகமே நம்மளோட கனகதுர்கை அம்மன் நடத்தியிருக்கிறாங்க. சுடுகாட்டு தக்ஷன் ரெண்டு உருவமாக இருந்திருப்பான் போல். நம்மளோட நீலாம்பரியோட உருவத்திலேயே அந்த குடிசைக்குள்ளே இருந்து அந்த பேயை விரட்டுறதுக்காகவும் அந்த பேயை ஏமாத்துறதுக்காகவும் இவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் நம்மளோட ஜமீன் குடும்பத்து ஆளுங்களும் இருந்தாங்க. நம்மளோட ஆடியன்ஸுமே நம்மளுமே அப்படி தான் நம்பிட்டு இருந்தோம். கடைசியில் நம்மளோட சுடுகாட்டு தக்ஷன் உயிர் அநியாயமாக பறி போயிடுச்சு. நீலாம்பரியை காப்பாற்றவும் முடியாதுன்னு நம்ம நினச்சோம், ஆனால் காப்பாற்றி விட்டாங்க. அடுத்ததாக வந்து நீலாம்பரியோட கழுத்தில் இருந்த சாவுக்குரிய அழியலை. அப்போ சுடுகாட்டு தக்ஷன் சாகும்போது, சாமி என்னோட உயிர் காப்பாற்றப்பட்டுச்சா, எனக்கு உண்மையை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்போது சாகும் தருணவாயில் கூட நீலாம்பரிக்கு ஏதோ எழுதி காட்டிகிட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு எபிசோடில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.